பாகிஸ்தான் வழியாக இந்தியாவை சூழும் சீனா, ஷெரீப்புடன் கைகோர்க்கும் ஜி ஜின்பிங், பலூச் எச்சரிக்கை. பாகிஸ்தானும் சீனாவும் கடந்த பல ஆண்டுகளாகவே நெருங்கி வருவது அனைவருக்கும் தெரியும். இதற்கிடையே சீக்கிரமே பாகிஸ்தானில் சீன ராணுவமே கூட களமிறங்கக்கூடும் என்ற எச்சரிக்கை வந்துள்ளது. அப்படி நடந்தால் அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. பாகிஸ்தான் நாட்டிலிருந்து சுதந்திரம் பெற விரும்பும் போராளிகள் தான் பலூச் போராளிகள். பாகிஸ்தானுக்கும் பலூசிஸ்தானுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் பலூசிஸ்தான் தனி நாடும் என்றும் சொல்லி பலூச் போராளிகள் போராடி வருகிறார்கள். அவர்களை சமாளிப்பதே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிட்டது. ஏற்கனவே பாகிஸ்தான் பொருளாதார சிக்கல் தொடங்கி பல பிரச்சனைகளால் தள்ளாடி வரும் நிலையில் பலூச் விவகாரமும் பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறது. இதற்கிடையே பலூச் பிரச்சனையை போக்க பாகிஸ்தானில் சீன ராணுவம் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு இது தொடர்பாக பலூச் பிரதிநிதி மிர் யார் பலோச் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் அடுத்த சில மாதங்களில் பலூசிஸ்தானில் சீனா தனது ராணுவ படைகளை களமிறக்கும் என்று எச்சரித்துள்ளார். இது பலூச் பிராந்திய மக்களுக்கும் இந்தியாவிற்கும் தீவிரமான மற்றும் உடனடி அச்சுறுத்தலாக இருக்கும் என மிர் யார் எச்சரித்துள்ளார். கடந்த ஜனவரி 1ஆம் தேதி எழுதப்பட்ட இந்த கடிதத்தில் பலூச் குடியரசின் பிரதிநிதியான மிர் யார் பலோச் பலூசிஸ்தானின் பாதுகாப்பை புறக்கணிக்கும் பாகிஸ்தான் சீக்கிரமே அங்கு சீன படைகள் களமிறங்க அனுமதிக்கக்கூடும். இது பலூசிஸ்தானுக்கு மட்டுமின்றி இந்தியாவுக்கும் கூட கற்பனை செய்ய முடியாத அச்சுறுத்தல் என்று அவர் கூறியுள்ளார். அந்த கடிதத்தில் மேலும், பலூசிஸ்தானின் பாதுகாப்பு படைகள் வலுப்படுத்தப்படாமல் புறக்கணிக்கப்பட்டால் சீனா சில மாதங்களுக்குள் படைகளை நிறுத்தக்கூடும். 60 மில்லியன் பலூச் மக்களின் விருப்பமின்றி பலூசிஸ்தான் மண்ணில் சீன படைகள் களமிறக்கப்படும். சீன படைகளின் இருப்பு இந்தியாவுக்கும் பலூசிஸ்தானுக்கும் கற்பனை செய்ய முடியாத அச்சுறுத்தலை உருவாக்கும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் குறித்தும் மிர் யார் பலோச் கவலை தெரிவித்தார். பாகிஸ்தான் சீனா இணைந்து உருவாக்கும் இந்த CPEC இறுதி கட்டங்களை எட்டியுள்ளதாகவும் இது நிலைமையை மேலும் அபாயகரமாக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். இதனால் இந்தியாவுக்கும் பலூசிஸ்தானுக்கும் இடையே திட்டவட்டமான பரஸ்பர ஒத்துழைப்பு அவசியம் என அவர் அழைப்பு விடுத்தார். இரு நாடுகளும் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்கள் உண்மையானவை என்றும் உடனடியாக அந்த அச்சுறுத்தல்கள் ஏற்படும் என அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்தியாவுக்கும் பலூசிஸ்தானுக்கும் இடையே பல நூற்றாண்டு கால வரலாற்று கலாச்சார பிணைப்புகள் உள்ளன என்பதை மிர் யார் பலோச் எடுத்துரைத்தார். ஹிங்லாங் மாதா கோவில் போன்ற புனித தலங்கள் பகிரப்பட்ட பாரம்பரியத்தின் சின்னங்களாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதுமட்டுமின்றி பகல்காம் தாக்குதலுக்கு எதிராக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியது அனைவருக்கும் தெரியும். அதில் தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. அதை குறிப்பிட்ட மிர் யார் இந்த நடவடிக்கைகளுக்காக இந்தியாவை பாராட்டினார். பிராந்திய பாதுகாப்பு மற்றும் நீதிக்கான முன்மாதிரியான தைரியத்தையும் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டையும் இச்செயல் வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்டார்.